Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்கிற அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த ரெசிபியை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி murungakeerai Thuvayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வந்தால் தான் துவையல் வந்து நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்ததும் பத்து சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கப் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையும் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா சுருண்டு வரணும், ஆனால் நிறம் மாறாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் சின்ன வெங்காயம், தேங்காய் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால இந்த துவையலில் கொஞ்சம் கூட அந்த கசப்பு துவர்ப்பு தன்மை இருக்காதுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் அதை நம்பவே மாட்டாங்க முருங்கைக்கீரை துவையல்னு சொன்னால், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக புளி, மல்லி இலை, தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு பல் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவலாக இருந்துச்சுன்னா மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வதக்காதீங்க, முருங்கைக்கீரையோட கலர் மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து லேசாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அம்மிக்கல் இல்லை ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா அதில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் துவையலோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த முருங்கைக்கீரை துவையலை வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த murungakeerai Thuvayal ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.